இந்த மாபெரும் பேரணியை ஒருங்கிணைத்திருக்கின்ற பெரியார் உணர்வாளர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற தலைவர்களே, இந்த தலைவர்களை உருவாக்கிய தலைவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் என்று பிரார்த்திக்கிறேன். பெரியார் மண் அல்ல, பெரியாரின் மண் என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிற கூட்டமாய் இது இன்றைக்கு மிளிர்ந்து கொண்டிருக்கிறது. அன்பு தம்பிகளே, இந்த மண்ணிலிருந்துதான் சியோனிசவாதிகளுக்கு ஆயுதங்களை மோடி என்கிற அயோக்கியன் அனுப்பி கொண்டிருக்கிறார். சென்னையிலிருந்து அவர் மோடி அனுப்புகிறார் ஆயுதங்களை காசாவில் இருக்கிற இளம் சிறார்களை அழிப்பதற்கு. ஆனால் அங்கிருக்கிற பெண்களினுடைய இயற்கை உபாதைகளில் வருகிற குதிரங்களை காப்பதற்கு இவர்கள் நாங்கள் அதற்குரிய உபகரணத்தை தருகிறோம் என்று சொல்லும் போது அதை தடுத்திருக்கிறார்கள். நான் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் உணர்வாளர்கள். தந்தை பெரியார் அவர் சொல்பவர் அல்ல, அவர் செய்கிறவர். எதை சொன்னாரோ அதை செய்தார். அப்படி உணர்வாளர்களாய் நீங்கள் மிளிர வேண்டும் என்றால் நாங்கள் காசாவிற்கு இந்தியாவின் சார்பாக, ஏன் தந்தை பெரியாரின் மண்ணின் சார்பாக உணவுகளை கொண்டு செல்கிறோம். மோடி அரசே அனுமதிக்க வேண்டும், இல்லை என்றால் அதை நாங்கள் மக்கள் மத்தியிலே அதை எடுத்துச் சென்று அம்பலப்படுத்துவோம் என்பதை இந்த உணர்வாளர்கள் கூடிய விரைவில் கூடி அந்த உணவுகளை நாம் எப்படி எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதை இன்றைக்கு அவர்களுக்காக நாம் இரத்த கண்ணீர் வடிப்பதல்ல, அவர்களுக்கு ஒரு பிடி சோறு கொடுக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஐரோப்பியாவில் இருக்கிற, ஐரோப்பிய கண்டத்தில் இருக்கிறவர்கள் உணவு பதார்த்தங்களை எடுத்துக்கொண்டு செல்லுகிற அந்த நேரத்தில் இங்கே இருக்கிற எல்லோருக்கும் தலையாய் இருக்கிற இந்த தந்தை பெரியாரினுடைய மண்ணிலே இருந்து கொண்டு நான் சும்மா இருந்தால் காலம் நம்மை மன்னிக்காது. ஆகவே கிளர்ந்தெழுங்கள், அவர்களுக்கு உணர்வு கொடுப்பதற்குரிய வழியை காணுங்கள். அது கிடைக்காவிட்டால் மோடி அரசை தூக்கி எறிவோம் என்கிற என்கிற நிலைக்கு வாருங்கள் என்று அறைகூவல் விட்டு உங்களை கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.